வணக்கம் நண்பர்களே, குடல் புழுக்கள் பற்றி பார்ப்போம். குடல் புழுக்கள் ஒரு பெரிய பிரச்சனை. ஏனென்றால் அசுத்தமான உணவு மற்றும் தண்ணீர் மற்றும் பிற முறைகள் மூலமாக குடல் புழுக்கள் நமது உடலில் நுழைகிறது. மலத்தில் நீண்ட புழுக்கள் இருப்பது, பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள் அடிக்கடி வயிற்று வலி போன்ற உணர்வு ஏற்படுவது, வாயில் நாற்றம் வருவது, அடிக்கடி மலம் கழிப்பது, வாமிட்டிங் போன்ற உணர்வு ஏற்படுவது கூட குடல் புழுக்கள் காரணமாக உள்ளது. இந்த குடற்புழுக்கள் pinworm, tapeworm, round worm, hookworm என பல வேறுபட்டிருந்தாலும் இந்த பட்டைப்புழு என்று சொல்லக்கூடிய பட்டைப்புழு, நாடாப்புழு, உருளைப்புழு, தட்டைப்புழு, பின் புழு இவற்றில் பட்டைப்புழு மிகவும் அபாயகரமானதாக உள்ளது. சில நேரங்களில் அனிமியா போன்ற இரத்த சோகையும் ஏற்படுத்துகிறது. ஒரு சில குழந்தைகளுக்கு ஆசனவாய் பகுதியில் இச்சிங் இருந்து கொண்டே இருக்கும். காரணம் இந்த பின்வாம். ஏனெனில் ஆசனவாய் பகுதிகளில் முட்டையிடும் தன்மை உடையது. பின் போன்ற அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இது ஆசனவாய் பகுதிகளில் பின் போன்று குத்தி கொண்டு இருக்கும் தன்மை உடையது. எனவே குழந்தைகள் அடிக்கடி இச்சிங் செய்து கொண்டே இருப்பார்கள். இது இரவு நேரத்தில் இன்னும் பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் இது இரவு நேரங்களில் விழித்திருக்கக்கூடிய வாமாகும் இது. மற்றும் டேப் வாம் என்று சொல்லக்கூடிய பட்டைப்புழு ஆடு, மாடு, பன்றி போன்ற விலங்குகளின் குடல்களில் ஒட்டியிருக்கும். இதன் எச்சத்திலிருந்து லார்வாவாக மாறி நமது உடல்கள், கால்கள் மூலமாகவும், செருப்பணியாமல் செல்லும் நமது கால்கள் மூலமாகவும், நமது போன்றவை மாசடைந்திருக்கும் பட்சத்தில் நமது உடலுக்குள் சென்று வளரும் தன்மை உடையது. நமது குடல் பகுதியில் வளரும் தன்மையுடையது. நீண்டு சட்டை கயிறு போன்ற அமைப்புடன் 12 முதல் 14 மீட்டர் கூட வளரும் தன்மை உடையது இது. அது உடலில் உள்ள இரத்தத்தை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு அது நன்றாக வளர்ந்திருக்கும் பட்சத்தில் நமக்கு இரத்த சோகை என்று சொல்லக்கூடிய அனிமியா ஏற்பட நமக்கு காரணமாக உள்ளது. பகுதிகளில் இது முழுமையாக நிரம்பியிருக்கும் பட்சத்தில் நமக்கு அதிகமாக பசி எடுக்காது, அதிகமாக சாப்பிடும் வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படாது, சாப்பாட்டின் மீது வெறுப்பு ஏற்படும், வயிறு அதிகமாக நிறைந்தது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். குழந்தைகள் உடல் மெலிந்து வயிறு பகுதி பெருத்திருக்கும். இதுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. முட்டைகள் கண்டங்கள் சில மாதங்கள் 2 முதல் 3 மாதங்கள் கூட அடையாமல் அதற்கேற்ற சீதோஷ்ண நிலை வரும் வரை மண்ணுக்குள்ளே உயிரோட்டமாக இருக்கும். எவ்வாறு பரவுகிறது எனில், புழுக்கள், முட்டைகள், லார்வாக்கள் மண்ணுக்குள் விளையாடும் பொழுது குழந்தைகள் நாம் நடந்து செல்லும் பொழுது கால்களில் உள்ள துவாரங்கள் மூலமாக நமது உடலுக்குள் சென்று அதன் மூலமாகவும், அசுத்தமான உணவு, பானங்கள் உட்கொள்வதாலும், ஜூஸ் போன்றவை அசுத்தமான முறையில் ஈக்கள், கொசுக்கள் போன்றவை முட்டையிட்டிருக்கும் பட்சத்தில் அந்த பானங்களை நாம் உட்கொள்ளும் போது, மோசமான கழிவுநீர் பாதை, சுகாதாரமற்ற கழிப்பறை, சரியாக வேக வைக்கப்படாத இறைச்சி, கெட்டுப்போன மீன்கள் கூட இந்த பிரச்சனையை ஏற்படுத்தும். சில சமயங்கள் செல்ல பிராணிகள் மூலமாக கூட நமக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. நமது கழிவறைகளை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். லைசால், ஃபினால் போன்ற கிருமி நாசினிகளை பயன்படுத்தி பராமரிக்க வேண்டும். வைத்திருப்பவர்கள், ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, பன்றிப்பண்ணை போன்றவைகள் வைத்திருப்பவர்கள் இன்னும் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. அட்டாச்மெண்ட் பாத்ரூம் இருப்பவர்கள், சமையலறை அருகில் டாய்லெட் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். குடல் புழுக்களை அழிக்க என்ன செய்ய வேண்டுமெனில், கைகளை முறையாக அடிக்கடி கழுவ வேண்டும், நகங்களை வெட்டப்பட வேண்டும். சாப்பிடுவதற்கு முன், சாப்பிட்ட பின்பும், கழிவறை செல்வதற்கு முன்பும், சென்று வந்த பின்பும் முறையாக ஹேண்ட் வாஷ் செய்து கொள்ள வேண்டும்.
நாம் 6 முதல் 12 மணி நேரம் நம்முடன் இருக்கும் பெட்ஷீட், டவல், தலையணை, பெட் கவர் சூடான நீரில் முக்கி எடுத்து தூய்மைப்படுத்தி பயன்படுத்தி கொள்ளலாம். அடிக்கடி விரிப்பு மற்றும் மெத்தைகளை சன்லைட் அதிகமாக படும் நேரங்களில் வெயிலில் போட்டு எடுக்கும் பட்சத்தில் அதில் உள்ள கிருமிகளும் முழுமையாக அழிக்கப்பட்டுவிடும். குழந்தைகளை வெளியில் செல்லும் பொழுது காலணிகளை அணிந்து அழைத்துச் செல்வது குழந்தைகளுக்கு பாதிப்புகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வாக குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் சீரான இடைவெளியில் வருடத்திற்கு 2 முறை அல்பெண்டசோல் என்கின்ற மாத்திரை எடுத்துக்கொள்வதால் நமது குடலில் உள்ள அனைத்து வகையான புழுக்கள், லார்வாக்கள், புரோட்டோசோவா அனைத்தும் கொல்லப்பட்டு நமது உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு உதவுகிறது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மற்றொரு பதிவில் பார்ப்போம். இது பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.